இல்லை. ஒப்பீட்டு முறையை நாங்கள் செய்வதனூடாக நமது குழந்தைகளுக்கு நாங்கள் அநியாயம் செய்கிறோம். எவ்வாறு தெரியுமா? நான் இது முதல் நடந்ததிலும் அந்த சம்பவத்தை சொன்னேன். ஒரு நாள் ஒரு பிள்ளை ஸ்கூலிருந்து ரெக்கார்ட் புக்கை கொண்டு வந்தார், மார்க்ஸ். தகப்பன் அதை பார்த்தார், கூப்பிட்டார் மகனை. கணிதம் 40, விஞ்ஞானம் 35, ஆங்கிலம் 25. ஆனா நமது பக்கத்தூடு அகமது, அவனுக்கு கணிதத்தில் 80, ஆங்கிலத்தில் 90, விஞ்ஞானத்தில் 85. நீயும் அகமதும் நல்ல கூட்டாளி, நீயும் அகமதும் போறது ஒரே ஸ்கூல், உனக்கும் அகமதுக்கும் இந்த பாடம் அத்தனையும் படிப்பது ஒரே டீச்சர், எக்ஸாம் பேப்பர் ஒன்று. ஆனா ஏன் மார்க்ஸ் மாத்திரம் உனக்கு குறை அவனுக்கு கூடன்னு கேட்டார். லாஜிக்கலான கேள்வி. அதுக்கு மகன் சொன்னான், அதுக்கு பாப்பா ரெண்டு வேறானேன்னு சொன்னான். அந்த சின்ன பொடி என்ற வாயிலிருந்து வந்த பதில் அர்த்தம் உண்மையானதா இல்லையா? நியாயமான கேள்விதானே. அப்ப அல்லாஹ் தாலா அவரோட மகனுக்கு டாக்டர் ஆகணும் என்று அருளை செஞ்சிருக்கான், உங்களோட மகனுக்கு டீச்சர் ஆகணும் என்று அருளை செய்திருக்கிறான். இந்த அடிப்படை உண்மையை நீங்க ஜீரணிக்காத வரைக்கும் இந்த ஒப்பீட்டு முறையை நீங்க கொண்டு போயே ஆகுவீங்க. இந்த டைவர்சிட்டியை நாங்கள் ஜீரணிக்க வேண்டும், அதை பொருந்திக் கொள்ள வேண்டும், ஒப்பிடக்கூடாது. சைக்காலஜிஸ்ட் எரிக் எரிக்சன் சொன்னார், எங்க தாய் தந்தையர் பிள்ளைகளை ஒப்பீட்டு ரீதியாக பார்க்கிறார்களோ அங்கு அமைதியற்ற ஒரு குடும்பமும் வக்கிர உணர்வு கொண்ட குழந்தையும் தான் அந்த குடும்பத்தின் பிரதிநிதிகளாக இருப்பார்கள் என்று சொன்னார். ஒப்பீடு. நாங்கள் ஒப்பிடுகின்ற போது நமது குழந்தை ஃபீல் பண்ணுது, நான் ஹர்ட் பண்ண போறோம், நான் தகுதியற்றவன், நான் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன், நான் திறமையற்றவன், நான் திறனற்றவன், நான் மற்றவர்களோடு மற்ற எனது நண்பர்களோடு கூட போது நான் மிகவும் மோசமானவன் என்று அந்த குழந்தைக்கு தன் பெற்றோர்களாலே என்ன செய்யப்படுகிறது? ஒரு புதிய ஆனால் கசப்பான ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு உண்மை ஒன்று புகட்டப்படுகிறது. உண்மை அது இல்லை.
ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், குறிப்பாக நமது தாய்மார்கள் இதில் நிறைய மிஸ்டேக் விடுறார். சில நம்மளோட நண்பர் ஊர்ல ஒரு ஆள் சொன்னார், ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் உம்மாமார் எக்ஸாமா, பாப்பாமார் எக்ஸாம் இல்லையா? அவ்வளவு கனாட் விடிஞ்சொல்லி அந்த பிள்ளையை கொண்டே போட்டு அவர் சொல்றார், நான் சொல்லல, அவர் சொன்னதை சொல்றேன். என்னண்டா அந்த ஆர்வம், ஆர்வ கோளாறு. ஃப்ரெண்ட்ற மகன், பக்கத்து வீட்டு மகன், இவன் எல்லாம் ஸ்காலர்ஷிப் படிக்காங்க, அவன் படிக்கணும். அங்க அவர் படிச்சுக்கிருந்தா, அங்க பாத்தியா படி. அப்ப பிள்ளை தானாக படிக்கவில்லை, ஒரு வகையான ஃபோர்ஸ்ட் ஸ்டடி, ஃபோர்ஸ்டான கம்பல்டான ஒரு ஸ்டடி ஒன்று போகுது. அது இயல்பாக அது வரல. அதற்காக நான் சொல்வதெல்லாம் தான் சரி என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் நம்முடைய பிள்ளைகளை நம்மளை பெற்றோராக்கியவர்கள் அவர்கள் என்ற ஒரு நிலையிலிருந்து நாங்கள் அவர்களை பார்க்க வேண்டும். பெற்றோர் என்று சொல்ற ஸ்தானத்தை, அந்த ரோலை தந்தவர்கள் அவர்கள் தான். அவர்களோடு நாங்கள் அன்பாக இருந்து இளகிய மொழியில் பேச வேண்டும் என்பார் கார்ல் யுங். உங்களுடைய குழந்தைகளோடு நீங்கள் இளகிய மொழியில், இளகிய மொழி என்று சொன்னா மழையில பேப்பர் நனைச்சு கொடுக்கணும் அந்த ஒட்டுற மாதிரி, அப்படியா? இல்ல இல்ல, கனிவான மொழியில. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் மார்க்கம், நம்மளோட மார்க்கத்தில் சொல்லப்படுதானே, மற்றவர்களோடு இங்கிதமாக பழக வேண்டும் என்று சொல்லி. ஃபிரௌன் நபியை பார்த்து, சாரி, மூசா நபியை பார்த்து அல்லாஹ் தாலா சொன்னான், ஃபிரௌன் எனக்கே சேலஞ்சா இருக்கிறான், அவன் கடவுள் என்பதனூடாக என்னை சேலஞ்ச் பண்ண விரும்புறான், அவனிடம் நீ போய் செல்லு, உன்னையும் என்னையும் நம்ம எல்லோரையும் படைத்தவன் அல்லாஹ் தான், ஆனால் அதை இங்கிதமாக சொல்லு என்றான் அல்லாஹ் சொன்னான். எப்படி அது அர்த்தம்? எதிரிகிட்ட கூட நாங்கள் இளகிய மொழியில பேச வேண்டும். இளகிய மனம் அல்ல, இளகிய மொழி. நம்முடைய பேச்சில், நம்முடைய வார்த்தையில், நம்முடைய உறவாடலில் நமது குழந்தைகள் சந்தோஷப்பட வேண்டும், தவறினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய குழந்தையை பார்த்து நீங்க அக்ரெசிவான மொழியில் நீங்க பேசினால் அவன் கன்ஃபரன்ட் பண்ணுவான். நீங்கள் இளகிய மொழியில் பேசினால் உங்களோட கிட்ட வருவான், அப்ரோச்சிங் கூடும், வந்திருந்து காது கொடுப்பான் முதல். அது கடும் முக்கியம். இப்ப 2-3 நாளைக்கு முந்தி சும்மா ஒரு உதாரணத்தை சொல்றேன். என்னுடைய ஃபேமிலி வேற ஒரு இடத்த விசிட் போயிருந்தாங்க. மகளுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. இப்போ வைஃப் சொன்னா, மரியம், மகள பேர் மரியம், வா போ, அங்கே போ, என் விருப்பம் இல்லைன்னு சொல்லா அப்படின்ட்டு. இப்போ நான் சொன்னேன், மகள்கிட்ட கோலை கொடுங்கன்னு சொன்னேன். கொடுத்தா. நான் வெளியே நின்றேன். நான் சொன்னேன், முந்த நாள் ஊட்டரிக்க போரிங்காக இருக்குன்னு சொன்னீங்க, நான் ஒரு இடத்துல கூட்டி போனேன் உங்களுக்கு, அப்படித்தானே? ஓ, அப்படி உங்களை போல மற்ற ஆட்களுக்கும் போரிங் இருக்கும் தானே, உங்களை போல அவங்களும் மனுஷன். நீங்கள் பெற்றோர் ரெண்டு பார்க்கலாம், பொதுவாக இன்னொரு மனுஷன் அல்ல உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு உங்கள் மாதிரி அவருக்கும் போரிங் இருக்கும் தானே. அப்போ அவ வீட்டை விட்டீங்க அவர் இடத்துல விசிட் ஒன்று போகணும்னு கூப்பிட்றா, அப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா இல்லையா? இல்லை நான் போகிறேன்னு பாப்பான்னு சொன்னேன்.
மொழி கடும் முக்கியம். ஏனென்றால் நாங்கள் எல்லோருக்கும் அக்ரிமெண்ட், டிஸ்அக்ரிமெண்ட் ரெண்டும் இருக்கிறது. சில நேரங்கள் எங்களுக்கு முரண்பாடு இருக்கும், சில நேரங்கள் எங்களுக்கு ஒரு நபரை பிடிக்காமல் இருக்கும். பிடிக்காமல் இருப்பதே ஒரு பண்பு. அந்த பிடிக்காமல் இருப்பதை நாங்கள் பிழை என்று சொல்ல வரவில்லை. அதனை ஒரு பண்பாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய நடைமுறையில் நாங்கள் அதை பாவிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அப்ப முதலாவது நீங்கள் போதிய அளவு நேரத்தை ஒதுக்குவது. இரண்டாவது பிள்ளைகளை ஒப்பிட்டு பார்ப்பது. அது செய்ய வேண்டாம் தயவு செய்து. ஒப்பிட்டு உங்களுடைய பிள்ளை தவறு என்கின்ற முடிவுக்கு வருவதற்காகத்தான் அந்த ஒப்பீட்டை செய்கிறீர்கள். அது பிள்ளையை ரொம்ப ஹர்ட் பண்ணும். ஒரு நாளுமே அவர்கள் மறக்க மாட்டார்கள். மூன்றாவது விஷயம் ஈக்குவல் ட்ரீட்மெண்ட். பிள்ளைகளை சமனாக நடத்துவது. சமனாக நடத்துவது அது கடும் முக்கியம். எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறது என்றால் தாய் அல்லது தகப்பன் ஸ்பெஷல் அட்டென்ஷன் ஒரு பிள்ளை கொடுப்பாங்க. சில நேரங்களில் அந்த பிள்ளையை வந்து செப்பரேட்டா ட்ரீட் பண்ண விரும்புவாங்க. அது தவறு செய்தாலும் அதை பொருந்திக் கொள்வார்கள், ஜீரணிப்பார்கள். சரி செய்தார்கள் பெரிய அளவில் அதை கொண்டாடுவார்கள். இன்னொரு பிள்ளை மற்ற பிள்ளை சரி செய்தால் அதை அப்ரிசியேட் பண்ண மாட்டார்கள், தவறு செய்தால் கண்டிப்பார்கள். இவ்வாறு இருப்பது நடக்கக்கூடாது.